தண்ணியை தொளிச்சு விட்டு ஓகேவா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, இந்த கடை எங்கண்ணா இருக்கு?
பெருமாநல்லூர் பெருமாநல்லூர் சிக்னல் பக்கத்துலங்க.
பெருமாநல்லூர்லேருந்து சிக்னல்லேருந்து கொஞ்சம் உள்ளே வந்தோம்னா அது லெஃப்ட் சைடில் இருக்குது இந்த கடை, ஆச்சி மெஸ்ஸு.
ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு.
இப்போ மதிய உணவுக்கு நம்ம வந்திருக்கோம். மதிய உணவில் என்னென்ன தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் என்னென்ன தரீங்கண்ணா?
மொத்தம் ஏழு ஐட்டங்க. டூ ஃபிஃப்டி இது வந்து டூ ஃபிஃப்டி காம்போ.
ஏழு ஐட்டம்.
ஒரு முட்டை ஒன்று, ஒரு கோலா உருண்டை, ஒரு மீன், ஒரு ரத்த பொரியல்,
ஒரு முட்டை, ஒரு கோலா உருண்டை, ஒரு மீன், ஒரு ரத்த பொரியல்,
ஒரு பெப்பர் சிக்கன்,
ஒரு பெப்பர் சிக்கனு, தலைக்கறி,
தலைக்கறி, ஒரு குடல் கறி.
ஒரு குடல் கறி.
மொத்தம் ஏழு ஐட்டங்க.
ஏழு ஐட்டம்.
குழம்பு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, ரசம், பச்சை புளி ரசம், தக்காளி ரசம், ரெண்டு ரசம் வந்துடும்.
மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு,
அது போக மோர், தயிர் இது வேணா இருக்குது.
இது வேணா இருக்குது. ரசத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரசம் இருக்குது. ஒன்று தக்காளி ரசம், ஒன்று வந்து பச்சை புளி ரசம். ஓகேண்ணா, நன்றிண்ணா.
சாப்பிடுங்க.
இப்போ வந்து சாதம் கைஸ், மதிய சாப்பாடுக்கு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பார்ப்போம். மட்டன் குழம்பு அப்படியே அந்த சாதத்தோட அந்த மட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே பிணைஞ்சு அப்படியே சாப்பிடக்கூடாது. இங்கே மட்டன் வச்சுருக்காங்க. இந்த மட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே இதை இந்த சாதத்தோட வச்சு ம் அல்டிமேட்டு. ம் சிக்கன் இருக்குது, அது சிக்கன் குழம்பு இருக்குது. சிக்கனோட சேர்த்து சாப்பிடுவோம், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் குட குடல் நல்லா சூப்பராக கிரேவி மாதிரி இருக்குங்க. இதோ குடலோட டேஸ்ட்டுமே சூப்பர், வேற அளவுக்கு. கருவேப்பிலையெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணிருக்காங்க. ஒரு வாய் வைக்க வைக்க அடுத்தது உள்ள போகுது குடல், நல்லா இருக்குது. அடுத்தா பார்த்தீங்கன்னா ரத்த பொரியல். ம் இன்னும் குடல் சாப்பிட்டு முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் ரத்த பொரியலுக்கு போவோம். ம் சூப்பராக இருக்கு. அடுத்ததான் ரத்த பொரியல். ஆக்சுவலாக கிட்ட வாங்க, ரத்த பொரியல் ரத்த பொரியல் பாருங்க, அப்படியே ரத்தம்லாம் வச்சு வெங்காயம் தேங்காய் அதெல்லாம் போட்டு அப்படியே தேங்காய் ரத்த பொரியலில் நம்ம வீட்டில் எப்படி செய்வோம் அந்த மாதிரி இருக்குது. ஐ மீன் பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் ஆ தேங்காய் தான் இதுவுமே டாப் நாச்சுங்க, நல்லா இருக்குது. அடுத்துதான் நாட்டுக்கோழி குழம்பு. இதுதான் ஹைலைட்டு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாட்டுக்கோழி குழம்பு வச்ச உடனே ஒரு டைம் கலக்கி விட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதே மாதிரி மட்டன் குழம்பு நம்ம எப்படி சாப்பிட்டோம் அப்படியே அந்த ஒரு பெணை பெணைஞ்சு நாட்டுக்கோழி கிரேவி வச்சுருக்காங்க, அதை எடுத்து அப்படியே அந்த குழம்போட மிக்ஸ் பண்ணி ம் சூப்பர். அப்படியே கொஞ்சம் நம்ம குடலையும் சேர்த்துக்கலாம். ம் தரங்க, சூப்பராக இருக்கு. அடுத்ததான் மீன். ம் ஆக்சுவலாக மீன் அந்த மேலே இருக்கிற தோல் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இங்கே அதே மாதிரி தான் இருக்குது. மசாலா ரொம்ப இல்லாமல் அளவாக அந்த மீனுக்கு எவ்வளோ போடணுமோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா அளவாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஆக்சுவலாக இது என்ன மீன் பாறை என்னன்னு தெரியல. அண்ணா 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 என்ன மீனுண்ணா இது? நினச்சேண்ணா சொல்லலைங்க, பாறைன்னு சொன்னேன்ல, பாறையே தான். பாறை ஓரளவு டேஸ்ட் நல்லா இருக்கு, அதுக்கேற்ற மாதிரியே செஞ்சுருக்காங்க, சூப்பராக இருக்கு. அடுத்து இதெல்லாம் சாப்பிட்டோம்ல, கோழி போட்ட முட்டையை சாப்பிட வேணாமா? கோழியோட முட்டையும் இருக்குது. இதெல்லாம் ஃபைனலாக முடிச்சுட்டு மீன் குழம்பு இருக்குது. இப்போதாங்க நானே ஒன்று கவனிக்கிறேன், மட்டன் குழம்புக்கு மட்டன் கிரேவி இருக்குது, நாட்டுக்கோழி குழம்புக்கு நாட்டுக்கோழி கிரேவி இருக்குது, மீன் குழம்புக்கு மீன் ஃப்ரெஷ் சாரி மீன் ஃப்ரை இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும் பாருங்க. முள்ளு அந்த அளவுக்கு இல்லைங்க டேஸ்ட்டு. எனக்கு மீன் ஆக்சுவலாக பிடிக்கும், அதனால சொல்கிறேன். முள்ளு அந்த அளவுக்கு இல்லை, டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரசம் வச்சுருக்காங்க, அல்டிமேட்டாக இருக்குது. அதையும் நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. ரசத்தையும் ஒரு கலை கலக்கிடுங்க. கலக்கிட்டு லைட்டாக குடிப்போம். சூப்பர் பச்சை புளி ரசம். பச்சை புளி ரசம் பேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி டேஸ்ட்டு. வந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே கைஸ், இப்போ நீங்கள் அவினாசி அவினாசின்டம் பற்றியா? சரி ஓகே ஆ okay.
Perumanallur
இப்போ நீங்கள் பெருமாநல்லூர் பைபாஸ் இல்லை கோயம்புத்தூர் போகிற மாதிரி இருக்குது, ஈரோட்லேருந்து கோயம்புத்தூர் போகிறீங்க, இல்லை கோயம்புத்தூர்லேருந்து ஈரோட்டுக்கு போகிறீங்க, பெருமாநல்லூர் வழியாக போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஆச்சி மெஸ்ஸுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு போங்க. மத்தியான டைமு நல்ல ஒரு வெஜ்ஜு மீல்ஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். குடல், தயிர், என்னடா வெஜ்ஜா?
non veg meals.
சாரிப்பா, நான்வெஜ். ஆமாம், நான்வெஜ் மீல்ஸ் அவங்க மாற்றி சொல்லிட்டேன் வெஜ்ஜுன்னு. நான்வெஜ் மீல்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். Non veg non veg meals வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. குடல், ரத்த பொரியல், மட்டனு, சிக்கனு, நாட்டுக்கோழி, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. மீனும் இருக்குது, மீன் ஃப்ரையும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த மீல்ஸோட கொடுத்துருவாங்க. மறக்காமல் நீங்கள் பெருமாநல்லூர் சைடு வந்தீங்கன்னா இந்த ஆச்சி மெஸ்க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.